என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வான் உயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை முன்னொளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இன்னைக்கு வந்து ஏழாவது வாரமாக முட்டை, பால், பிரட் திட்டம் குழந்தைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து மொத்தம் ஏழு வாரமாக இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலேயும் நடக்கும். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் திருப்பி ரீஓப்பன் ஆகும்போது புக்கு, நோட்டு, பென்னு எல்லாமே கொடுக்கலான்ட்டு இருக்கோம். வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. மக்களும் நிறைய கோஆப்ரேட் பண்ணுறாங்க. குழந்தைங்க நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
மாத்தூர் பகுதியில் ரெண்டு இடத்துல போட்டுருக்கோம்.
மாத்தூர் பகுதியில் மொத்தம் ரெண்டு இடத்துல போட்டுட்டு இருக்கோம். ஒன்று வந்து இது செகண்ட் மெயின் ரோடு பார்க் கிட்ட இருக்கு. இன்னொன்று வந்து பெரிய மாத்தூர் பெருமாள் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே கொடுத்துட்டு இருக்கோம்.